அண்ணா, savukku shankar கைது வந்து சரியா தவறான?
savukku shankar கைது பண்ணது அந்த பெண் காவலர்களை விமர்சித்ததுக்காக கைது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது சரி. மற்றபடி இந்த கஞ்சா வழக்கு இதெல்லாம் அவங்க போட்டிருக்கிறது தப்பு தான். கைது பண்ணது பொதுவாக பார்த்தா கைது பண்ணது தப்பு தான், தப்பு தான்.
கைது தப்புன்றீங்க. நன்றி அண்ணா. savukku shankar கைது சரியா தவறான?
savukku shankarுடைய கைது சரியானது தான். அவருடைய வார்த்தை வெளியிட்டது சரியில்லை. அந்த பெண்கள் பெண் காவலர்களை பற்றி பேசினது சரியில்லை. ஆனால் அரசு அவரை நடத்துகிற வழிமுறை சரியில்லை. அது வந்து ரொம்ப தவறானதாகவும் முன்மாதிரியாகவும் இருக்குது. சில விஷயங்களை செய்கிறது, பெண்களை வச்சு கொண்டு போகிறது, அங்கே ஜெயிலுக்கு கொண்டு போகிறது வர்றது, அதெல்லாம் சாத்தியத்தில் இருந்தாலும் அதாவது வந்து அதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவரை வந்து ஏதோ அசிங்க, அதாவது என்னன்னாக்கா அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அது தேவையில்லாத ஒன்று, அவ்வளவுதான். அவர் பேசுனது தவறு. அவர் பேசுனதுக்கு தண்டனை கோர்ட்டு மூலிமா எது வேணாலும் கொடுக்கலாம், செய்யலாம், போகலாம். அதை இந்த அளவுக்கு அவரை அவமதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அரசனுடைய நடைமுறைகள் இதில் சரியில்லை, அவ்வளோதான்.
அவர் அடிச்சு கையெல்லாம் உடைச்சிருக்காங்க.
அடித்து கையை உடைக்கிறது தான் போலீஸுக்கு காவல்துறைக்கு சகஜமான ஒன்று தானே. இதை தான் செய்கிறாங்களே. எந்த குற்றவாளி போனாலும் வந்து பிடிக்கலன்னா அடித்து கையை தான் உடைக்கிறாங்க. கேட்டால் அவர் பாத்ரூமில் விழு தவறி விழுந்துட்டாருன்னு சொல்லுவாங்க. இதானே நாட்டா நாட்டவர்கள் நடந்துக்கிட்டு இருக்கு நாட்டில். அதை தான் இப்போ செய்துக்கிட்டு இருக்காங்க அவர் விஷயத்தில். ஆனால் அது தவறான ஒன்று தானே. ஏன்னா அவங்க செய்யக்கூடாது. தண்டனை வந்து கோர்ட்டில் இல்லை கொடுக்கணும், நீதிமன்றம் தான் கொடுக்கணுமே தவிர காவல்துறையில் இது மாதிரியான தண்டனைகள் வந்து கொடுக்கக்கூடாதாச்சே.
சரிதான். ஏன் சரின்னா, பெண்களை ரொம்ப இழிவாக பேசினார். இப்போ அதுவும் காவல்துறையில் இருக்கிற பெண்களை இழிவாக பேசுனது தவறு தான்.
இப்போ அவர் அடிச்சிருக்காங்க, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அது எப்படி அடிப்பாங்கன்னு தெரியல. அவர் ஏதோ தப்பு செஞ்சிருந்தா பரவாயில்ல, பெண்களை தான் இழிவாக பேசிட்டாரு. அடித்தாலும் சரி தான் தப்பு.
அண்ணா, savukku shankarுடைய கைது சரியா தவறான?
சரின்னு தான் சொல்கிறேன் நான். என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்கும் வந்து பேச்சுரிமை சுதந்திரம் இருக்குது. அதையும் தாண்டி ஒரு ஒரு உத்தியோகத்தில் இருக்கிற ஒரு போலீஸ் அதிகாரியாக இருக்கிறவங்க வந்து எல்லா துறையிலையுமே தவறு நடக்கிறது இயல்பு தான். அது அவங்கவுங்க சுய விருப்பம், சுய சிந்தனை. அதை தாண்டி பொது வெளியில் சொல்லும்போது ஒட்டுமொத்த அந்த காவல்துறை டிபார்ட்மெண்ட்டையும் கொச்சப்படுத்துகிற மாதிரி தான் அவர் பேசியிருக்கிறாரு. அதனால அவங்க வந்து அவங்க தரப்பில் என்ன செய்வாங்கன்னா, அவங்களுக்கு கோவம் இருக்கும், வன்மம் இருக்கும், அதை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. அவர் வந்து திமுகவையோ மற்ற கட்சியோ எதிர்கட்சியோ வந்து நியாயமான முறையில் அவர் குரல் கொடுக்குறாரு. என்ன அவங்க தப்பு பண்ணால் அந்த தப்பெல்லாம் சொல்கிறாரு. அந்த துர்கா அம்மா நடத்துகிற வந்து அந்த தண்ணீர் பிரச்சனையெல்லாம் சொல்கிறாரு. இந்த மாதிரி அவங்க வந்து மற்ற கம்பெனியெல்லாம் வந்து வாங்கிக்கிட்டு அவங்க வந்து துர்கான்ற பேரில் வாட்டரை பூராமே விற்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் மக்கள்கிட்ட எடுத்து சொல்கிறாரு. அவங்களோட குறையெல்லாம் சொல்கிறாரு. எதிர்கட்சி செய்கிற வேலையை அவர் செய்கிறாரு. இருந்தாலும் அவர் சொல்கிற விஷயம் என்னென்னா, ஒரு பெண்களை வந்து ஒரு கொச்சப்படுத்துகிற மாதிரி சொன்னது வந்து கண்டிக்கத்தக்கது தான். இதை வந்து எல்லா பேரும் கண்டிக்கத்தக்கது. கண்டிப்பான முறையில் அவங்க வந்து திட்டவட்டமாக அதை செஞ்சுருக்கிறாங்க. அந்த அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் இப்போ நம்மளாம் இருக்கோம்னா அது அவங்கவுங்க விருப்பம்தான். ஆனால் இருந்தாலும் இதை வந்து சொல்லும்போது குற்றம் அவர் மேலே தப்பு தான். அந்த சொன்ன வார்த்தை தப்பு தான்.
நன்றி.
நன்றி.
ப்ரோ, சவுக்கு சங்கருடைய கைது சரியா தவறா, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவரை கைது பண்ணது சரியான விஷயம் தான். ஏன்னா அவர் வந்து பெண்களை வந்து அந்த மாதிரி பேசுறது ரொம்ப தவறான விஷயம். அது யாராக இருந்தாலும் கண்டிக்கத்தக்கது. ஸோ அரெஸ்ட் பண்ணது சரிதான்.
தவறுன்றீங்க.
இல்லை சரின்னு
இப்போ அதுக்கு முன்னாடி நிறைய பேர் பேசியிருக்காங்க, பிஜேபியிலலாம் பெண்களை பேசியிருக்காங்க, அவங்களெல்லாம் கைது பண்ணல. ஆனால் savukku shankar மட்டும் கைது பண்ணிருக்கு, எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, யாராக இருந்தாலும் பண்ணணும். அது ஆக்சுவலாக அதுதான் அரசாங்கம் வந்து அது சரியாக நடவடிக்கை எடுக்கலைன்றது தான் சொல்லலாம். இவர் மேலே மட்டுமே அதை வந்து, ஏன்னா இவர் அதிகமாக வந்து எல்லா அரசியல் கட்சியும் வந்து கேட்குறாரு, கேள்விகள் கேட்குறாரு, பல கேள்விகள். ஸோ அதனால் இவர் மேலே வேணுன்ட்டே பண்ணுற மாதிரியான ஒரு இதுவும் இருக்குது. இவரை திட்டமிட்டு வந்து இது பண்ணுறது, இவர் மேலே மட்டுமே வந்து பண்ணணும், இவரை மட்டுமே அரெஸ்ட் பண்ணணும், இவர் மேலே தாக்குதல் நடத்தணும். ஸோ வேணுன்ட்டே பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவர் ப பேசுனது தவ தவறு தான்.
தவறு.
கண்டிப்பாக அது சரியானது தான் நான் வந்து நினைக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, பெண்களை இழிவாக பேசுறதுக்கு யாருமே வந்து அனுமதிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவர் வந்து பெண்களை அவ்வளோ தரக்குறைவாக நினச்சி பேசிட்டு இருக்கிறாருனாக்க அது மிகவும் கண்டிக்கத்தக்கது, வருந்தத்தக்கது. அதனால் இந்த கைது வந்து ஏற்புடையதுன்னு நான் நம்புகிறேன்.
சில பேர் சொல்றாங்க திமுக நிறைய கட்சிகள் வந்து அதை போல பேசியிருக்காங்க, அவங்களெல்லாம் கைது பண்ணல.
ஐயா, அப்படி கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வச்சு தான் கைது பண்ணணுன்னாக்க எவ்வளோ பேரை கைது பண்ணி தூக்கி உள்ளே போடலாம். ஆனால் இன்னைக்கு வந்து ஏன் வந்து இவரை மட்டும் டார்கெட் பண்ணி தூக்குறாங்க அப்படின்னு பார்த்தா, அவர் பேசுனது வந்து காவல்துறை உயர் அதிகாரிகளுடைய அந்த விஷயத்தை பேசி, இதனால தான் அந்த உயர் பதவியில் இருக்கிறதுனால தான் இவங்கெல்லாம் எங்களை விரும்புகிறாங்க அப்படின்ற மாதிரி பேசும்போது நீங்கள் யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டு பெண்களை இந்த மாதிரி நம்ம வீட்டு பெண்கள் காவல்துறையில் இருந்தால் நம்ம ஏற்றுக்குவோமா? அதை சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, ஏற்றுக்குவீங்களா? ஏற்றுக்க மாட்டீங்களா? அப்போது நம்ம வீட்டு பெண்கள் மாதிரி தான் நம்ம எல்லாரையும் நினைக்கணும். தலைவர் தலைவரினுடைய வழி பெண்களுக்கு வந்து மிக பாதுகாப்பாகவும் மிக கண்ணியமாகவும் தான் நம்ம இருக்கணும், நம்ம வாழணும்னு கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. அதை அவர் வந்து எல்லாம் வந்தார், எல்லாம் ஃபாலோ பண்ணல. அப்படி இருக்கும்போது நீங்கள் யோசிச்சு பாருங்க, பெண்களை இழிவாக பேசுறது மிகவும் கண்டிக்கத்தக்கது.
நன்றி.
அதான்.
savukku shankar வந்து ஒரு வகையில் சரி, ஒரு வகையில் தவறு.
காரணம் ஐயா?
காரணம் வந்து அவங்க வந்து மொத்தத்தில் ஒரு அரசியல் அரசியல் பொறாத அரசியல், மக்கள் விரோத அரசியலை பற்றி பேசுகிறப்ப அவர் சரியாக தான் செஞ்சுருக்காரு, பேசியிருக்காரு. அதே சமயத்தில் ஒரு பெண் ஒரு தனிப்பட்ட பெண் பேரை சொல்லியோ ஒரு தனிப்பட்ட அதிகாரி பேரை சொல்லியோ ரெண்டு பேரோட பிரச்சனையை முடிச்சிட்டு முடிச்சிருந்தாருன்னா அது ரெண்டு பேரோட போயிருந்திருக்கும். அந்த மொத்த போலீஸ் பெண் போலீஸ் குரூப்பையே பாதிக்கிற மாதிரி இருக்கிறதுனால அது வந்து ஒரு ஒரு அந்த இனத்தையே குறிக்கிறதுனால அவங்க வெகுண்டெழுந்து அந்த ஒரு அவங்க காழ்ப்புணர்ச்சியை காமிக்கிறாங்க. அந்த காவல்துறை இதாக இருந்தாலும் எந்த துறையாக இருந்தாலும் அந்த குரூப் அத்தனை பேரையுமே குறிக்குது அந்த செயலாகப்பட்டது. இது என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். சவுக்கு சங்கர் ஐயா வந்து அதில் கொஞ்சம் தடுமாற்றம் பண்ணிட்டாரா என்னமோன்னு எனக்கு ஒரு இது நல்ல ஒரு ஒரு எதையுமே வெளிப்படையாக பேசக்கூடியவர் தான். சில இதில் தவறுன்னு பண்ணால் அது நான் செஞ்சால் கூட அது தவறு தான் அது. அதனால் நடுநிலையிலேருந்து சொல்கிறது. அதனால் ஐயா அவர்கள் வந்து ஓரளவு உண்மை நல்ல விதமாக உண்மை விளம்பின்னு நல்ல ஒரு பேர் எடுத்தார். சில விஷயத்தில் வேடை கொஞ்சம் மாற்றி செஞ்சிருந்தாருன்னா மொத்த காவல்துறையுமே வேகப்பட்டிருக்க மாட்டாங்க. இப்பட்ட காவல்துறையோட அந்த வேலை அதுதான் ஒரு சின்ன சிக்கல் வழியாக வேறு ஒன்று. அவர் வந்து யாராக இருந்தாலும் த தவறு தவறு.
சங்கர் கைது சரியா தவறான?
ஆனால் savukku shankar ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவர் கைது செய்தது வந்து ஜனநாயக ரீதியாக சரின்னு தான் சொல்லணும். ஆனால் அடக்குமுறையில் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி வந்து அதை தவறாக கையாளுறாங்க. அதனால் மக்கள்கிட்ட வந்து இது வந்து ஒரு நம்பிக்கையே போயிடுச்சு. அதாவது அவருக்கு அளவுக்கு அதிகமாக ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு, அதிகமாக பேசுகிறாரு அப்படிங்கிறது கண்டிக்கத்தக்கது தான். ஆனால் அது கண்டிக்கத்தக்கதாக இருந்தாலும் இவங்க நடத்துகிற வதி விழிமுறை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. மக்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை எல்லாருக்குமே தோணுது. இதை இது வந்து மிகப்பெரிய லெவலில் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதை
இப்ப மற்ற தலைவர்களோட ஏற்கனவே நிறைய பேர் பேசியிருக்காங்க, அவங்களெல்லாம் கைது பண்ணல, இவரை மட்டும் கைது பண்ணது எப்படி நினைக்கிறீங்க?
பின்புலன் இல்லை, இதுக்கு இவருக்கு வந்து சரியான பின்புலன் இல்லை. அதனால வெறும் மீடியா மட்டுமே இவருக்கு சப்போர்ட்டாக இருக்குதுன்னு நினச்சி இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. சரியான பின்புலன் இல்லாதனால இவரை வந்து ரொம்ப ஈஸியாக வந்துட்டு பண்ணுறாங்க. இதுதான் மக்களுக்கு பயத்தை ஏற்படுத்துது. அதாவது ஒரு பின்புலன் இல்லாத ஒரு தனிநபரை வந்து என்ன வேணா செய்யலாங்கிற மாதிரி இது கொண்டு போகுது.
அவரோட செயலுக்கு வந்து சரியான தண்டனை தான் அவருக்கு. ஏன்னா வந்து அவர் வந்து மற்ற கட்சி எல்லாத்தையுமே விமர்சிச்சிருக்காங்க, அதுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் லேடி போலீஸை வந்து அது மகளிர் வந்து விம விமர்சிக்கிறது வந்து ரொம்ப தப்பு தான் அது, சரிங்களா? அந்த தப்புக்கு வந்து அவர் தண்டனை அனுபவிக்கிறதுல தப்பே கிடையாதுங்க, சரிங்களா?
ஆனா திமுகவோட பெண்களை வந்து இது இதுக்கு முன்னாடி இழிவுபடுத்திருக்காங்க, பிஜேபி இழிவுபடுத்திருக்காங்க.
ஐயா அவங்க வந்து மானங்கெட்ட கட்சிங்கய்யா, சரிங்களா? அவங்களுக்கு பொழப்பே வந்து பெண்களை விமர்சிக்கிறதும் ம மற்ற கட்சிகளை விமர்சிக்கிறது தான் அவங்களுக்கு வேலையே, சரிங்களா? அவங்கள பற்றி பேசுகிறதே வேஸ்ட்.
அது தவறானது தான். அது அவர் பேசுனது சரியில்லை. காவல்துறை தரப்பில் செஞ்சது வந்து சரியானது தான். அவர் வாய்க்கு வந்ததை பேசுகிறாரு. அவருக்கு ஒரு மீடியா அவருக்கு சொந்தமாயிட்டா அவர் என்ன வேணாலும் பேசலாமா? இப்போ நாங்களே ஒரு மீடியா ஒன்று ஓப்பன் பண்ணுறோம், அதில் வந்து எங்கள் இஷ்டத்துக்கு எல்லாரையும் பேசினா அது சரியாயிடுமா? அது சரியாகாது. இவர் பெண் காவலர் இழிவாக பேசுகிறாரு, என்ன ஏதுன்னு தெரியாமையே நிறைய பேர் வந்து இழிவாக பேசுகிறாரு. அப்போது அந்த பட்சத்தில் வந்து காவல்துறை செஞ்சது சரியானது தான்.
சரின்றீங்களா?
சரிதான், சரிதான். காவல்துறை செஞ்சது சரிதான்.
நன்றிங்க.
குறிப்பாக பெண் காவலர்களை தவறாக பேசுறது மிகப்பெரிய தவறான செயல் தான் அது. யார் யாராவது பேசுறது அவர் வாய் இருக்குன்னா யாரால என்ன வேணா பேச முடியாதுல்ல. குறிப்பாக அவருக்கு தாக்குதல் பண்ணுறது எல்லாமே குறிப்பாக யாரெல்லாம் கொஞ்சம் பெரிய ஆட்களாக இருக்கிறாங்க அவங்களாம் தாக்குதல் பண்ணி சொல்கிறது நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் குறிப்பாக அவர் செய்கிற மிகப்பெரிய செயல் கேட்ட தவறான செயல் இதில் வந்து குறிப்பாக இந்த இதில் வந்து பெண் காவலர்களை வந்து தவறாக பேசுறது எந்த வித ஆதாரமும் இல்லாமல் யாரை வேணால் என்ன வாய் இருந்தால் வேணால் எப்படி வேணால் பேசிட்டு போகலான்றது வந்து அது ரொம்ப ரொம்ப கண்டிக்கத்தக்கது தான். அது காவல்துறை செய்கிறது மிகவும் நல்ல சரியான செயல் தான் இது.
ஆனா savukku shankar கைது சரியா தவறான?
அவர் கொஞ்சம் பெண் காவலரை பற்றி கொஞ்சம் தவறாக பேசுனதுனால அது கொஞ்சம் தவறு தான்.
இல்லை, கைது நடவடிக்கை வந்து சரிதான். ஆனால் இவ்வளோ கடும் நடவடிக்கைன்றது தான் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா வேற ஒருத்தர் இந்த மாதிரி பேசியிருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய நடவடிக்கை எடுத்திருப்பாங்களான்னு தெரியல. இவர் தொடர்ந்து அரசுக்கு எதிரான ஒரு கருத்துக்களை முன் வச்சதால் இவ்வளோ பெரிய ஒரு அடக்குமுறையான ஒரு நடவடிக்கை இருக்குன்ற ஒரு எண்ணம் வருது. ஏன்னா வந்து அவர் வந்து பேசினது வந்து பெண் போலீஸார் வந்து பதவி உயர்வுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்கன்றது தவறு. ஏன்னா அது மொத்த பெண் போலீஸாரையும் குடிக்கிற மாதிரி இருக்குது. தனிப்பட்ட வகையில் யாராவது ஒருத்தர் சொன்னால் கூட அது தவறு தான். அது பெண்களுக்கு எதிரான வார்த்தை. அதுக்கு வந்து இந்த கைது நடவடிக்கை சரிதான். ஆனால் ஒரு கை உடைக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதே மாதிரி வந்து அடுத்தடுத்து வழக்குகள் தொடர்ந்து போடப்பட்டுகிட்டே இருக்குது. இதெல்லாம் வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு அதிகாரத்துக்கோ ஒரு அரசுக்கு எதிராக பேசிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு சந்தர்ப்பம் பார்த்து உங்களை அதோட அடிக்கிற அடியில் எழுந்திருக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு மற்றவங்க யாரும் பேசக்கூடாது அப்படின்ற அளவுக்கு ஒரு ஒரு நடவடிக்கையாக இது தெரியுது.